சீனு மாயா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து வீட்டில் நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம சீனு மாட்டுக்கும் ஒரு லெட்டர் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயம் எப்படியும் வந்து உள்ளுணர்வு மூலியமாக தெரிஞ்சது நம்ம மாயாவுக்கு. மாயா வந்து இந்த கம்பெனியில் வந்து தூங்கிட்டு இருந்தவங்க அப்படியே வந்து ஏஞ்சிடுறாங்க. இல்லையே, ஏதோ ஒரு விஷயம் தப்பு நடக்கிறது மாதிரி மனசுக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கே, என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி நம்ம மாயா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீனு வந்து அதை வச்சுட்டு அப்படியே பைக் எடுத்துகிட்டு வீட்டு வாசலில் வந்து தள்ளிக்கிட்டே வராங்க. மணி இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, இவன் மனசில் மாயா தான் இருக்கா, நம்ம ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லி இவன் மனசை மாற்றணும்னு நினச்சி பொய் பொய்யா சொல்லிகிட்டு இருந்தோம். மாயா இன்னமும் ஒன்று லவ் பண்ணிகிட்டு இருக்கானே, அதுக்கு இன்னமும் விடை இருக்குது, பரவாயில்ல, இவன் எதிர்காலமாவது நல்லபடியாக அமைஞ்சா அதுவே எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மணி. தனா வந்து பார்க்குறாங்க. ஏடியாச்சு, ஏண்டி தன்னந்தனியாக வந்து அங்கே நின்றுட்டு இருக்க, அதெல்லாம் இல்லை, என்னமோ மாதிரி இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா இங்கே தூங்குவா அப்படின்னு சொன்னோன்னே திருப்பி வந்து தூங்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாயாவும் நம்ம தனலட்சுமியும். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. சீனு வந்து கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. மாயாவும் நம்ம தனலட்சுமியும் தங்கி இருக்கிற இடத்துக்கு தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்தோடனே செக்யூரிட்டி வந்து கடந்து போகலான்னு பார்க்குறாங்க. தம்பி எதுக்கு தம்பி இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பொண்ணுங்க உள்ளே இருக்கோம். தம்பி இது எந்த ஏரியா, நீங்கள் வரலாமா வரக்கூடாதா சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருப்பாங்க, சும்மா இது மாதிரி இருந்தால் அப்படியே வந்துடுவீங்களே, என்னதான் பசங்களோ போங்கப்பா இங்கேருந்துங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிரடியாக மாதம் வந்து சொல்லிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சீனு வந்து எப்படி இருந்தாலும் மாயா கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லணுங்கிற மாதிரி தான் ஆர்வமாக வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த லெட்ரு வந்து எப்படி இருந்தாலும் யாராவது ஒருத்தராவது எடுத்து படிக்கணும், லெட்ரு எங்கே வச்சுருக்கான்னு சொல்லி நம்ம மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எப்படி இருந்தாலும் கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பாங்க. ஓகே, எப்படி இருந்தாலும் மாயா வந்து லவ் பண்ணுற விஷயம் இன்னும் கூடிய சீக்கிரம் தெரிய போகுதுன்னு மணி வந்து சந்தோஷமாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சிவராமன் வந்து கணக்கு வழக்கெல்லாம் எடுத்து வேற ஒரு புக்கில் வந்து வாசிக்கிறாங்க. என்னது, எப்போதும் வந்து அந்த புக்கை தான் ஃபஸ்ட்டு வாசிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் இந்த புக்கை எடுப்பாங்க. இப்போ என்னடா அது வித்தியாசமாக வந்து எடுக்கிறாங்க, ஒன்றும் புரியலையே. அதனால தானே நம்ம சீனு அந்த லெட்டரில் வந்து அங்கே எழுதி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே போய்கிட்டே இருக்குது. இந்த லெட்டரை வந்து நம்மளே வந்து எடுத்து வச்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து சந்தேகம் வருது. ஏன்னா பத்மா வந்து கேட்குறாங்க, நம்ம சீனு எங்கே போனான் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, சீனு எங்கே போனான்னு தெரிஞ்சால் கூடிய சீக்கிரம் மாயா இருக்கிற இடத்துக்கு வந்து போயிடுவாங்க ஒட்டுமொத்த குடும்பமும், நம்ம தான் ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சீனு தானே இதை என்கிட்ட கேட்க வேண்டியது தானே, எல்லாருமே பாட்டமாக இருந்தீங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னங்க என்ன ஆச்சு, சீனு என்கிட்ட சொல்லி தான் கோயம்புத்தூர் போயிருக்கான் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி பேசுகிறாங்க. ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குது, காலையில் வந்து வெள்ளனமாக ஏஞ்சி போகணும், பெரியப்பாட்டை வந்து நைட்டு சொல்லலாம் தான் தோணுச்சு, தூங்கிட்டு இருந்தனால சரி காலையில் சொல்லிக்கலான்னு பார்த்தேன், நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிற டிஸ்டர்ப் பண்ணானா நான் சொல்லிக்கலாம் தான் நினச்சேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் உன் பிள்ளையை பற்றி எதுவாக இருந்தாலும் சந்தேகப்படுங்கிற மாதிரி மணி வந்து எல்லா பிரச்சனையும் வந்து அப்படியே வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. நல்ல வேளை எதுவும் சொல்லாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாச்சு. சரி முதல்ல வந்து அந்த புக்கை நம்மளே எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் அந்த புக்கை வந்து எடுக்கலான்னு மணி வந்து ஸ்லோ மோஷனில் போகிறாங்க. புக் எடுக்கலான்னு இருக்கிறப்ப பக்கத்தை வந்து திருப்பிடுறாங்க. காற்றுல வந்து அப்படியே வந்து பறந்து வந்து போகுது. நம்ம பத்மா காலுக்கு பக்கத்தில் வந்து விழுவுது. பத்மா வந்து காய்கறி வந்து நறுக்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே அந்த லெட்டரை வந்து வாசிக்கிறாங்க. ஓகே, பையன் வந்து லவ் சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிருக்கானா, நம்ம ஹஸ்பண்டோட ஆதரவோடு தான் இங்கேருந்து போயிருக்காங்கங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா மனசில் நினச்சிட்டு இருக்காங்க, என்ன லெட்ரு, இப்போதைக்கு இந்த லெட்ரு யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. எப்படி இருந்தாலும் மாயா வந்து கல்யாணம்னா வாய்ப்பே இல்லை, பார்த்துக்கலாம், அந்த விஷயத்தை மூடி மறைச்சிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பத்மா வந்து ஏன்ச்சு அப்படின்னு தனியாக வந்து போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாருமதி வந்து கேட்குறாங்க, அத்தை நான் வேணா எங்கள் வீட்டுக்கு போட்டா? ஏன் என்னாச்சு? எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்னால் இங்கே இருக்கவே முடியல. ஏன் என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ மாயாவும் இல்லை, நம்ம தனலட்சுமி இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வெளியில் இருக்காங்க. நம்ம சீனுவும் வந்து வெளியில் போயிருக்காருன்னா நிச்சயம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சந்திக்கிறதுக்காக தான் போயிருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அதான் என் புருஷன் வந்து சொல்கிறாருல, நம்பிக்கையோடு இரு சரியா, நீ உன் வீட்டுக்கு போனால் மட்டும் என்ன நடக்க போகுது, உங்கள் அப்பாவை வச்சு ஃபாலோ பண்ணலான்னு சொல்லி யோசிக்கிற கரெக்டாக? ஆமாம், என் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, அப்படியெல்லாம் நடக்காதுங்கிற மாதிரி யோசிக்கும்போது, இல்லை நான் வந்து என் வாழ்க்கையை கவனமாக வந்து இருந்துக்கணுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விடுமா, பார்த்துக்கலாம், என்னை மீறியெல்லாம் என்ன நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நம்ம சொல்லியே ஆகணும். இத்தனை நாளாக என் மேலே அன்பு பாசத்தை வச்சுக்கிட்டு இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்காளா, இதை நம்ம விடவே கூடாதுங்கிற மாதிரி தான் சீனு ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டே வந்து நின்றுட்டு இருக்காங்க. நம்ம மாயாவுக்கு வந்து என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. மாயாவும் ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு மனசுக்குள்ளேயே வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த லெட்டர் வந்து ரகுராம் கிட்ட போகுமா இல்லையான்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாயா என்னடி ஆச்சு உனக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம தனலட்சுமி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே இல்லை எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது, ஆனால் சொல்ல தெரில, ஏதோ ஒரு பிரச்சனைங்கிற விஷயத்தை மட்டும் கண்டுபிடிக்கிறாங்க நம்ம மாயா. ஆனால் அது என்ன பிரச்சனைங்கிறத அவங்களால சொல்ல முடியாத அளவுக்கு மனவேதனையோடு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். இப்போ சீனு அவங்க காதலை வந்து மாயாக்கிட்ட சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு நம்ம மணி வந்து ஆதரவாக வந்து இருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் வந்து நடக்கிறதுக்கு மணி தான் வந்து ஒரு முக்கிய காரணம். ஏன்னா மாயா வந்து ஃபீல் பண்ணி அவங்க அம்மா நினச்சது அழுததுக்கு மணி வந்து என்ன சொன்னார்னா, உன்னை நினச்சி தான் வேதனையோட இருக்கா அப்படின்னு சொன்னதுனால தான் இப்போ அவங்க காதலை வந்து மன வலிமையோட வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கையே உன்னோட தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து சீனு வந்து சொல்லுவாங்க. சீனு வந்து பேசுகிறப்ப மாயா ஒத்துப்பாங்களா மாட்டாங்களா, அப்படி ஒத்துக்க மாட்டாங்கங்கிற மாதிரி விஷயம் வந்துச்சுன்னா மணி வந்து ஒரு ஐடியா வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஐடியா படி கண்டிப்பாக ஏதாவது வந்து பேசுவாப்பில், எனக்கு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லாட்டி நான் வந்து போயிடுவேன் அப்படி சொல்லும்போது நம்ம மாயா என்ன முடிவு எடுப்பாங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போது. குடும்பத்தை எதிர்த்து நிச்சயம் மாயாவும் சீனும் கல்யாணம் பண்ணுவாங்களா, இல்லை நம்ம சீனுக்கும் சாருக்கும் தான் கல்யாணம் நடக்குமான்னு சுவாரஸ்யமான ரெண்டு ட்விஸ்ட் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.